நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். உங்க கூட பேசிட்டு இருக்கேன் நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சிகளை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. இன்னைக்கு மணி ஏழு முப்பது ஆயிடுச்சு. அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு நிகழ்ச்சியில யார் இணைந்திருப்பாங்க, என்ன தொழில் செய்யறவங்க கூட இன்னைக்கு நம்ம பயணிக்க போறோம் அப்படின்ற நிறைய நிறைய நல்ல விழிப்புணர்வு தகவல்களை தெரிஞ்சுக்க நீங்களும் வெயிட் பண்ணிட்டு ரெடியா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நிகழ்ச்சியில யாருன்னு கேட்டீங்கன்னா, மதுரையை சேர்ந்த herbal napkin business பண்ணிட்டு இருக்கக்கூடிய சத்யா அவர்கள் தான் நிகழ்ச்சியில இணைந்திருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட தொடர்ந்து பேசி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். மிஸ் பண்ணாம கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அதிரை எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம். என் பேரு சத்யா. நான் மதுரையில் இருந்து பேசுகிறேன். நான் ஒரு பெண் தொழில் முனைவோர். என்னுடைய product Sri Vijay herbal napkins.
Okay ma'am, என்ன படிச்சிருக்கீங்க? எத்தனை வருஷமா இந்த herbal napkin தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ உங்களுடைய பயண அனுபவங்கள் எப்படி இருக்கு?
நான் பிபிஏ முடிச்சிருக்கேன் மேம். இப்போ ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் நான் ஒரு தொழில் முனைவராக கடந்த ஒன்றரை வருஷமா herbal napkins தயாரித்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே மேம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஏதாவது ஒரு சுய தொழில் தொடங்கினா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்படி எப்போ தோணுச்சு மேம்?
எனக்கு ஃபஸ்ட்டு இந்த தொழிலை தொடங்கணும்னு எண்ணம் எப்போ வந்ததுன்னா, என் பொண்ணு பதினோரு வயசாக இருக்கும்போதே எனக்கு அந்த எண்ணம் வந்தது. நம்ம கடையில் விற்கிற napkins வாங்க வேணாம், அதில் நிறைய ப்ராப்ளம் வருதுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு என் பொண்ணுக்காக தான் நான் கற்றுக்கிற ஒரு ஆர்வமே எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் தான் நான் ரெண்டு மூணு இடத்துல ட்ரைனிங் எடுத்து முறைப்படி கற்றுக்கிட்டு இப்போ இந்த தொழிலை செய்கிறேன்.
Super ma'am. So உங்களோட பொண்ணுக்காக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி இப்போது அதை தொழிலாக மாற்றிருக்கீங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி வேறு எதுவும் தொழில் பண்ணி அந்த மாதிரியான அனுபவங்கள் எதுவும் இருக்கா, அல்லது இதுதான் புதுசாக நீங்கள் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு தொழிலா மேம்?
இதுக்கு முன்னாடி ஹெர்பல் ஹெர்பல் சோப்பு வாங்கி நான் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதில் ஒரு ரீசேல் தான் மேம். நான் மேனுஃபேக்சர் பண்ணுறதுனா இதுதான் ஃபஸ்ட்டு herbal napkin தான் ஃபஸ்ட்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே மேம், இப்போ ஸ்டார்டிங்லேயே herbal napkin பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஸோ அப்போ வந்து இதற்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சதா எப்படி மேம்?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரவேற்புன்னு புதுசாக எதுவும் சொல்ல முடியாது மேம். நிறைய பேர்கிட்ட கொடுத்தேன், ஃப்ரீயாக தான் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு அவங்க யூஸ் பண்ணிட்டு ஃபீட்பேக் சொல்லட்டும்னா நிறைய பேர் வாங்கிட்டு யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்தா டஸ்ட்பின்ல போட்டதை நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். அது வந்து ஸ்டார்டிங்கில் பெரிய வரவேற்பெல்லாம் எனக்கு எதுவும் கிடையாது மேம். அதுக்கப்புறம் பக்கத்து வீடு, என்னுடைய ரிலேட்டிவ்ஸுகளுக்கு சொல்லி சொல்லி தான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டு இப்போ வாங்கி யூஸ் பண்ணுறாங்க.
ஃபர்ஸ்ட்டு இந்த தொழிலை எவ்வளோ முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க? இப்போது எப்படி போயிட்டுருக்கு?
நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஃபைவ் தௌசண்ட் தேவைப்படும் மேம். அதில் ப்ராடக்ட் வாங்குறது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அந்த ப்ராடக்ட் காட்டன் எல்லாமே வாங்கும்போது ஒரு மினிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் வேணும்.
இப்போ herbal napkin business பண்ணுறீங்க இல்லையா? ஹெர்பல் அப்படின்னு வரும்போது இதுக்கு என்னென்ன மூலப்பொருட்கள்லாம் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க? அதெல்லாம் உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது?
அதுக்கு மூலப்பொருட்கள்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு ராஜபாளையத்தில் தான் வாங்குறோம் மேம். அது ஹோல்சேல் கடை தான். அங்கே வந்து என்னென்ன வாங்குறேன்னு பார்த்தா ஒயிட் கலர் நானோவன், அப்புறம் ப்ளூ கலர் நானோவன், அதுக்கப்புறம் இது cotton, pure cotton, hundred percent biodegradable cotton தான் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு தேவையான மூலப்பொடிகள்னு பார்த்தோம்னா நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஆலோவேரா, நீம், துளசி, மஞ்சள், திரிபிலா பவுடர், இது எல்லாமே பவுடராகவே ரெடிமேடாகவே விற்கிது நாட்டு மருந்து கடையில். அப்படியே நாட்டு மருந்து கடையில் வாங்க விருப்பம் இல்லைன்னா நம்மளே வீட்டிலேயே தயார் பண்ணியும் செய்யலாம்.
Okay ma'am. So மூலப்பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கி நீங்கள் herbal napkin பண்ணுறீங்க இல்லையா? இதுக்குன்னு தனியாக மிஷின் வச்சுருக்கீங்களா அல்லது தையல் மிஷின்லேயே பண்ணிகிட்ருக்கீங்களா?
ஆரம்பத்தில் தையல் மிஷினில் தான் மேம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்பவும் தையல் மிஷினில் தான் பண்ணுறேன். ஆனால் மக்கள் விரும்புறது எல்லாமே ரொம்ப தின்னாக இருக்கணும், பேடு திக்காக வேணாம் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. நம்ம பொருளை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதா நம்மளுடைய இது. மக்கள் விருப்பத்துக்கு ஏற்பவே இப்போ மிஷின் வாங்கியும் செய்ய போகிறேன். ஆனால் பேசிக்காக தையல் மிஷின் இருந்தாலே போதுமானது.
இதை நீங்கள் வீட்டிலே பண்ணிகிட்ருக்கீங்களா அல்லது இதை ஒரு நிறுவனம் மாதிரி தனியாக எடுத்து நடத்திட்டுருக்கீங்களா மேம்?
இதை நான் இப்போ வரைக்கும் வீட்டில் தான் மேம் செய்கிறேன்.
வீட்டில் தான் செஞ்சிட்ருக்கீங்க இல்லையா? சரி, இந்த napkin விஷயத்தில் ஒவ்வொரு பெண்களுமே கண்டிப்பாக இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன?
napkin விஷயம்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கடையில் விற்கிற பிராண்டை தான் யூஸ் பண்ணி பழக்கமாயிருச்சு. விஸ்பர், sanitary napkins எல்லாமே கார்பரேட் கம்பெனி போட அந்த அட்ராக்டிவான அந்த கவரை பார்த்தே வாங்கிறாங்க மக்கள். ஆறு பேடு ஐம்பது ரூபா நாற்பது ரூபான்னு கிடைக்கும் போது அவங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கு, அந்த கலருக்காக வாங்கிறாங்க. ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற ஹெர்பல் நாப்கினோடைய யூசேஜ் வந்து அவங்களுக்கு லேட்டாக தான் புரியும். அப்போ நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கு கவர் தான் பார்க்க அழகா இருக்கணும், உள்ள என்ன பொருள் இருக்குன்னே தெரியாது. அப்ப நம்ம பியூர் காட்டன் நம்ம தயாரிக்கிற ப்ராடக்ட்டு நல்லா அவங்களுக்கு லுக்கா தெரியிற மாதிரி கவர்ல வச்சா வாங்குறாங்க. அதான் இப்ப நடைமுறையில இருக்கு. அப்ப நான் தயாரிக்கிற நாப்கினை வந்து நல்ல மிஷினரி போட்டு செஞ்சு கார்பரேட் கம்பெனி எப்படி கவர் யூஸ் பண்றாங்க அந்த மாதிரி. ஆனா நான் காட்டன் பாக்ஸ் பயோகிரேடபிளான காட்டன்ல வந்து பேக் பண்ணி விற்க போறேன் மேம்.
ஸோ இந்த napkin ஐ, ஹெர்பல் napkin ஐ யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க?
நிறைய நன்மை இருக்கு மேம். கர்ப்பப்பை கோளாறு வராது, நீர்க்கட்டி ப்ராப்ளம் வராது, வெள்ளைப்படுதல், மலட்டுத்தன்மை இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் வராது. அப்புறம் பிசிஓடின்னு சொல்றாங்க, அப்படி நிறைய ப்ராப்ளம் இருக்கு மேம். ஆனால் இந்த பொடி, இந்த ஹெர்பலை யூஸ் பண்ணும்போது அந்த ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். உடனே ஒரு பேடை வாங்கி யூஸ் பண்ணோம் சரியாகலைன்னு சொல்ல முடியாது. தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் யூஸ் பண்ணும்போது அதனுடைய பெனிஃபிட்ஸை அவங்களே சொல்லுவாங்க, ரிசல்ட் எப்படி இருக்குன்னு.
ஹெர்பல் napkin ல இவ்வளோ நன்மைகள் இருக்குது, இதை பயன்படுத்தும் போது இந்த பிரச்சனையெல்லாம் வராது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இதே நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய மற்ற பிளாஸ்டிக்லேயோ அல்லது வேறு இதுலேயோ வரக்கூடிய napkin ஐ பயன்படுத்துறதுனால என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது?
Itching, irritation, rashes, uterus problem. சில பேர் அதை தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது அந்த யூட்ரஸை ரிமூவ் பண்ணுற அளவுக்கு கேன்சர், அப்புறம் நீர் கட்டி நிறைய ப்ராப்ளம் வருது மேம். ஆனால் நம்ம காட்டனை யூஸ் பண்ணும்போது அதனுடைய ரிசல்ட்டே வேற மாதிரி இருக்கு. அந்த ஒரு எரிச்சலே இருக்காது நம்மளுடைய ப்ரைவேட் பார்ட்ஸில், அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறாங்க.
இந்த napkin பிஸ்னஸை நீங்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதை ஆன்லைன்லேயுமே விற்பனை பண்ணுறீங்களா அல்லது வீட்டில் மட்டும் வாங்குற மாதிரி இருக்குமா?
நான் இப்போ வரைக்கும் ஆஃப்லைனில் தான் விற்கிறேன் மேம். ஆன்லைனுக்கு இன்னும் போகலை. அது ஃப்யூச்சரில் மேபி போகலாம்.
ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறீங்க. எந்த ஒரு பெண்களோ அல்லது ஆண்களோ யார் ஒரு தொழில் எடுத்து பண்ணணும் அப்படின்னாலும் அவங்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு சப்போர்ட் தேவைப்படும். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு குடும்ப ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருந்துச்சு? ஒரு சுய தொழில் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ உங்களோட ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருந்துச்சு? இப்போ எப்படி இருக்குது?
ஃபேமிலி சப்போர்ட்னா எனக்கு நல்ல பக்கபலமாக இருந்தாங்க மேம். நான் ஆரம்பத்தில் ஹெர்பல் சோப்பு சேல்ஸ் பண்ணும்போதும் சரி, இப்போ sanitary napkin மேனுஃபேக்சர் பண்ணி சேல்ஸ் பண்ணும்போதும் சரி, எனக்கு பெரிய பக்கபலம் அப்படின்னாலே என்னுடைய ஃபேமிலி சப்போர்ட் தான்.
இப்போ சாதாரணமாக ஒரு சுய தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நிறைய தடைகள் இருக்கும், நிறைய தாண்டி தான் நம்ம வர்ற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு என்னென்ன தடைகள்லாம் வந்திருக்கு, அதை எப்படி நீங்கள் எதிர்கொண்டு கிராஸ் பண்ணி வந்தீங்க?
தடைகள்னு பார்த்தோம்னா, நான் வந்து இப்போ நாங்கள் தயாரிக்கிற herbal napkins கவர் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் நானோவில் தான் கவர் பண்ணி கடைகளுக்கு வந்து கொடுக்கலான்னு போய் கேட்க போனேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, உங்கள் பேக்கிங்கே சரியில்லை, ஆனால் உள்ளக்கு பொருள் சுத்தமாக நல்லா இருக்கும், ஆனால் வெளியில் பார்க்கும்போது கவர் கிளாத் கவராக இருக்குது, இப்படி வச்சா மக்கள் வாங்க மாட்டாங்கன்னு கடையில் வைக்க கூட அவங்க முகம் சுளிக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஒரு கடை இல்லை, நாலஞ்சு கடை, நிறைய கடை மதுரையில் விசாரிச்சு பார்த்துட்டேன். ஆனால் எல்லாருமே அப்படித்தான் பார்க்குறாங்க. பெண்களுக்கு பெண்களே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நான் வந்து ஒரு கடையில் போய் பேசுகிறேன், ஒரு லேடிஸ் தான் இருக்காங்க, வெளிப்படையாக பேசுவோம் அப்படின்னு பேசினா பெண்களே சப்போர்ட் பண்ணுறது இல்லை. அது எனக்கு ஒரு மன கஷ்டத்தை கொடுத்துருக்கு. சரி பரவாயில்ல, நம்ம வீட்டில் வச்சு நல்ல நாலு பேருக்கு நல்லதை சொல்லி விற்போம் அப்படின்னு தான் நான் அந்த தொழிலை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இனி ஃபர்தராக மக்கள் விரும்புறபடி நான் செய்ய போறேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா herbal napkin பற்றின விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இந்த herbal napkin பற்றி பொதுவாக மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க நம்ம எஃப்எம் வழியாக?
மக்களுக்கு என்ன சொல்ல போறேன்னா, நம்ம நல்லதை கொடுத்தா அவங்களுக்கு லேட்டாக தான் போய் சேரும். ஆனா அந்த ஹார்ப்ரேட் கம்பெனியோட napkin வாங்கி யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்னென்ன ப்ராப்ளம் வருதுன்னு அவங்களுக்கு அவங்களே தெரியணும். இதை யூஸ் பண்றதுனால தான் இவ்வளவு ப்ராப்ளம் வருது, நம்ம இந்த napkin வாங்கி யூஸ் பண்ணி பார்ப்போம்னா அவங்களுக்கா தோணி வாங்கணும். அப்படி வாங்கிட்டாங்கன்னா, ஒன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா அடுத்து அதை விடவே மாட்டாங்க. அது எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த பிராண்ட் அவங்க மனசுல நிற்கும்.
ஸோ இவ்வளோ தடைகளை தாண்டி நீங்கள் வந்து ஒரு பொருளை, ஒரு நல்ல பொருளை மக்களுக்கு கொடுத்துட்ருக்கீங்க. இவ்வளோ தடைகளை தாண்டி நம்ம ஏன் பண்ணணும், இது போதுமே அப்படின்ற மாதிரி என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா? அல்லது என்னை அடுத்தடுத்த கட்டம் நோக்கி இதுதான் மேடம் அழைச்சிட்டு போகுது அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பா மேடம். இப்ப வந்து எனக்குமே ஒயிட் டிஸ்சார்ஜ் எல்லாம் இருந்துச்சு. இப்ப இதை யூஸ் பண்றது மூலம் எனக்கு அந்த ப்ராப்ளமே இல்லை. என் பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் மெனோபாஸ் ஸ்டார்ட் பண்ணும் போதே நான் இதை கத்துக்கிட்ட முறைப்படி என் பொண்ணுக்கும் யூஸ் பண்றாங்க, அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அப்ப என் பெண் குழந்தை போல நிறைய பேர் இதை யூஸ் பண்ணணும், பயனடையணும்னு தான் நினைக்கிறேன். அது போக நம்ம தெருவுல மட்டும் நம்ம கொடுத்தா பத்தாது, ஸ்கூல் காலேஜஸ் இங்க படிக்கிற பெண் குழந்தைகளுக்கும் கொடுக்கணும் ஆரம்பத்திலேயே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கூலு, தொண்டு நிறுவனம், மகளிர் குழு, இந்த இடம் மாதிரிலாம் நான் போய் பேசி அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃப்ரீயா தான் கொடுக்குறேன். எடுத்த உடனே எனக்கு காசுக்கு கொடுக்கல, மொத யூஸ் பண்ணி பார்க்கட்டும், அவங்களுடைய ஃபீட்பேக்கை வாங்கிட்டு அதுக்கப்புறம் யார் யார் கேட்குறாங்களோ விருப்பப்பட்டவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் மேம். இது மூலம் பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையை பாதுகாக்கிறோம், அவங்களுடைய அடுத்த சந்ததியை உருவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்றேன். எனக்கு அந்த ஒரு திருப்தி மட்டுமே போதும் மேடம்.
ஸோ இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இவ்வளோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தான் நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க. பட் ஓகே, நம்ம மற்றவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை தான் கொடுக்குறோம் அப்படிங்கிறப்போ உங்களுடைய மன திருப்தி எப்படி இருக்குது மேம்?
மன திருப்தி சூப்பரா இருக்கு மேம். ஒவ்வொருத்தவங்க யூஸ் பண்ணிட்டு சொல்றாங்க, நீங்க கொடுத்த napkin சூப்பரா இருக்கு, நல்ல பாஞ்ச் மாதிரி இருக்கு, எனக்கு அந்த ஒரு ஃபீலிங்கே இல்லைன்னு சொல்றாங்க. நம்ம பீரியட்ஸ்ல இருக்கிற அந்த வலி ஒரு ஃபீலிங் இல்லை, நல்லா இருக்குன்னு அவங்க சொல்லும் போது எனக்கு எப்படி சந்தோஷமா இருக்குன்னா சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அது உங்களுக்கும் புரியும், எல்லா லேடிஸ்களுக்கும் புரியும்.
ஸோ வந்து இப்போ நிறைய சவால்களை தாண்டி தான் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இவ்வளோ சவாலை தாண்டியும் இந்த தொழில் நான் பண்ணும்போது நான் ரொம்ப பெருமையாக நினச்ச தருணம் இதுதான் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணுங்கள் மேம்.
நான் பெருமையா நினைச்ச தருணம்னா நான் வெளியில கொடுத்துருக்கேன் மேம். ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்து சேவா பாரதி தொண்டு நிறுவனத்துல ஃபர்ஸ்ட் டைமா என்னைய கூப்பிட்டு அம்புட்டும் ஸ்கூல் காலேஜ் பசங்க பிள்ளைகள் தான் வந்திருந்தாங்க. ஒரு அறுபது பெண் குழந்தைய தான் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஃப்ரீயா ட்ரைனிங் எடுங்க, அவங்களுக்கு ஃப்ரீயா கொஞ்சம் பேடு கொடுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு அதுதான் பெரிய திருப்தியானது.
ஸோ இவ்வளோ தொழில் இந்த வளர்ச்சிக்கு இவ்வளோ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நீங்கள் வர்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்னு யாரை சொல்லுவீங்க மேம்?
எனக்கு பெரிய சப்போர்ட்னு பார்த்தா என்னுடைய ஃபேமிலி சப்போர்ட் இருக்கு மேம். இப்போ வந்து திடீர்னு எனக்கு வந்து ஆர்டர் வந்து கேட்பாங்க. அப்படின்னு பார்க்கும்போது நான் மட்டும்தான் தையல் மிஷினில் தைச்சு ரெடி பண்ணும்போது என்னுடைய ஃபேமிலி எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. என் குழந்தையா இருக்கட்டும், என்னோட அத்தையா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுறாங்க. நீ நல்லா செய்யு, இப்போ நாளைக்கு ஆர்டர் வருதுன்னா இன்னைக்கே முடிக்கிற அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, பெரிய சப்போர்ட் பண்ணுறாங்க.
Super ma'am. உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் இருக்கிறதுனால உங்களால் அடுத்தடுத்து எல்லா விஷயமும் பண்ண முடியுது இல்லையா? பட் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரியே இந்த ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நானும் நினைக்கிறேன் அப்படிங்கிற ஆசை நிறைய பெண்களுக்கு இருக்கும். பெண்களோ ஆண்களோ எல்லாருக்குமே இருக்கும் ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு. இப்போ உங்களை மாதிரியே ஒரு herbal napkin business நான் ப்ரிப்பேர் பண்ணி விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் என்ன ஆலோசனைகள் சொல்லுவீங்க?
கண்டிப்பாக வரவேற்பேன், சப்போர்ட் பண்ணுவேன். அவங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை நானே கொடுப்பேன். அவங்களுக்கு முடிஞ்சால் முன்கூட்டியே ரீசேல் பண்ணுறதுக்கு தேவையான ஐடியாஸை நான் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். இல்லை தயாரிக்கணும் உங்ககிட்ட கற்றுக்கிறேன்னு விருப்பப்பட்டாலும் நான் ஆன்லைன் மூலமாக கூட எங்கேருந்து வேணுமானாலும் நான் கிளாஸ் எடுக்க தயாராக இருக்கேன்.
ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இப்போ முதலீடு, மூலப்பொருட்கள் அப்படின்ற எல்லாத்தையுமே தாண்டி நம்மக்கிட்ட வேற என்னெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
முதலீடு மூலப்பொருளை தவிர்த்து ஒரு எப்படி சொல்கிறது, பெண்கள் வந்து எல்லா இதுலையும் சாதிக்கிறாங்க. இந்த தொழிலுன்னு இல்லை, napkin நான் செப்பரேட்டாக சொல்லலை, எந்த தொழில் செஞ்சாலும் லேடிஸ்னால முன்னேற முடியும். ஒரு சின்ன வெத்தலை பாக்கு கடை வச்சிருக்கிறவங்க கூட எப்படியோ முன்னேறுறாங்க. அது மாதிரி தான் மேடம் பெண்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. பெண்கள் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. ஒரு பெண் நினைத்தால் எதை வேணுமானும் சாதிக்க முடியும். அதான் என்னுடைய ஒரே வார்த்தை.
இப்போ வந்து உங்களுடைய தொழில் சார்ந்த நிறைய அனுபவங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சுய தொழில் முனைவோர் அப்படின்றதையெல்லாம் கடந்து ஒரு பெண்ணா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? ஒரு பெண் அப்படின்னா இப்படி இருங்க அப்படின்னு உங்களுடைய ஆலோசனைகள் என்ன?
என்னுடைய ஆலோசனைனா, எல்லார் வீட்லையுமே எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆஹ் அதனால உங்களால முடிஞ்சதை கன்வின்ஸ் பண்ணி வீட்டோடைய சப்போர்ட்டோட எந்த தொழில் செஞ்சாலும் நல்ல சோர்வடையாம ஆஹ் அதை விடாமுயற்சியோட நல்ல தன்னம்பிக்கையோட நம்ம எந்த பாதையை நோக்கி போறோமோ அதை துரத்தி துரத்தி போய்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை மட்டும் என்னைக்கும் விட்டுறக்கூடாது. அதை நல்லா ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்கிறணும்.
Okay, super ma'am. So விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையோட அதே நேரத்தில் ஃபேமிலி சப்போர்ட்டையும் எடுத்துகிட்டு வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டம் நோக்கி முன்னேறணும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நான் ஒரு தொழில் பெண் தொழில் முனைவராக சொல்ல நினைக்கிறது என்னன்னா, எல்லா பெண்களுக்கும் ஒரு திறமை இருக்கும். அதை வந்து அவங்க வெளியே கொண்டு வர முடியாது, இல்லை கொண்டு வர முடியாத சூழ்நிலையில இருப்பாங்க.
அதையும் கடந்து அவங்க நான் அவங்களுக்கு திறமையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில கொண்டு வரணும். லேடிஸ்னாலே சொல்ல தேவையில்லை, அவங்க கலைநயம் மிக்கவங்க. அவங்களுக்கு திறமை இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. அவங்களோட திறமை என்னன்னு அவங்களே புரிஞ்சுக்கிட்டு அதை வெளியே கொண்டு வர பார்க்கணும். இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்லது செய்யணும். அது பெண்களால முடியும், கண்டிப்பாக முடியும். என்னால முடியும்னா எல்லாருனாலையும் முடியும். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அதிரை எஃப்எம்க்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இது மூலம் நான் வந்து இப்ப ஸ்டார்ட் பண்ணி ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. அப்படி எனக்காக ஒரு வாய்ப்பு அளித்து என்னுடைய பிராண்டை பத்தி சொல்ல வச்ச இந்த அதிரை எஃப்எம்க்கு எவ்வளவு தூரத்துக்கு நன்றி சொல்வேன்னு எனக்கு தெரியல. அந்த அளவு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நான் சொன்ன தகவல்கள் வந்து எல்லா லேடிஸ்களுக்குமே போய் சென்றடையணும்னு நான் விருப்பப்படுறேன். இப்ப என்னுடைய ப்ராடக்ட் வேற யாரும் வாங்கி ரீசேல் பண்ணாலும் சரி, என்கிட்ட வந்து தொழிலை கத்துக்கிறணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் சரி, என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தரேன், நோட் பண்ணிக்கோங்க. கால் பண்ணா நான் அட்டன் பண்றேன். என்னுடைய நம்பர் வந்து nine six two nine six three seven six eight three.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையா தொடர்ந்து கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகளை ஏதாவது தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம adiraifm தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.